ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் தொண்ணூற்றி நான்காவது நாமாவளியாக ஓம் உமா புத்ராய நமஹ. முருகப்பெருமான உமையவளின் புத்திரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. பராசக்திக்கு பல ஆயிரம் நாமங்கள், அதில் உமா அப்படின்றது ஒரு நாமம். இந்த உமா அப்படின்ற நாமம் எப்படி வந்தது அப்படின்னா, முன் ஜென்மாவில் தக்ஷ பிரஜாபதியினுடைய புதல்வியாக தக்ஷன் செய்த தவத்துக்காக புதல்வியாக வந்தா. அப்படி அந்த தக்ஷன் அம்பா பரமேஸ்வரனுக்கு கன்னிகாதானம் கொடுக்கும் பொழுது உலகத்தையே சிருஷ்டித்து பஞ்ச கிருத்தியத்தை பண்ணக்கூடிய அந்த பரம்பொருளுடைய கை நம்ம கை கீழே இருக்குன்னு மனசில் நினச்சா அடுத்த வினாடி பரமேஸ்வரன் மறைஞ்சிட்டார். ஏன்னா சுவாமி இருக்க இடம் எதுனா மனத்தகத்தான். அதுக்கப்புறம் தான் நம்ம எத்தனையோ க்ஷேத்திரங்கள் ஸ்தலங்கள் இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே போகிறோம். சுயம்பு அங்கே இருக்கார் இங்கே இருக்கார். ஆனால் எங்கும் இருக்கக்கூடியவன் தான் இறைவன், இறைந்து எங்கும் எதிலும் இருக்கக்கூடியவன். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் ஒவ்வொரு உயிருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கார். அதனால தான் மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கியநூலான் அடியார்கள்லாம் பாடியிருக்கா. அப்போ தக்ஷன் அப்படி மனசில் நினச்சோடனே சுவாமி மறைஞ்சிட்டார். அப்புறமா வந்து தன்னுடைய சக்தியை அழைச்சிட்டு கைலாசத்துக்கு போயிடுறார். இந்த கோபமாகப்பட்டது அதிகமாயிண்டே போச்சு. அங்கே கைலாசத்துக்கு போனாலும் தக்ஷ பிரஜாபதி வராருன்னா எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. இவன் என்ன நினச்சா நம்ம மாப்பிள்ளை பொண்ணு ஆச்சே அப்படின்ற எண்ணத்தில் போகிறான். ஆனால் அவள் எல்லா உயிருக்கும் தாய் தந்தை. அந்த அறியாமை ஆணவமாகப்பட்டது தட்சண கண்ணை மறைச்சி கோபம் பொறாமை ஆயிடுச்சு. பொறாமையாகி என்ன பண்ணுறா, சிவனை நிந்திச்சு ஒரு யாகம் பண்ணுறான். சிவனுக்கு அழைப்பு விடுக்காமல் ஒரு யாகம் பண்ணுறான். யாகத்துக்கெல்லாம் அதிகாரி பரமேஸ்வரன் தான், எல்லாத்துக்கும் அதிகாரி பசுபதி. அப்பேற்பட்டவர் அழைக்காமல் பண்ணும் பொழுது தாட்சாயணி நான் போயிட்டு கலந்துக்கணும் அப்படின்றா. அழைப்பு இல்லாத இடத்துல போகக்கூடாது அப்படின்னோடனே சொல்ல இடத்துக்கு போகாமல் போகாதன்ற இடத்துக்கு போனான். போயிட்டு அங்கே அவமரியாதை பண்ண உடனே சுவாமிகிட்ட வந்து தன்னுடைய நிலையை சொல்கிறா. அப்போ சுவாமி வீரபத்ரரை அணைச்சி மகாகாளியை அணைச்சி அந்த தக்ஷ யாகத்தை துவம்சம் பண்ணிடுறார். அதுக்கப்புறமும் ஒரு நாள் சுவாமி தாட்சாயணி அப்படின்னு கூப்பிட்ட உடனே அம்பாளுக்கு இந்த உடம்பை இன்னுமே வச்சிக்கக்கூடாது, இந்த உடம்பு இருந்தால் தாட்சாயணின்ற நாமத்தை கூப்பிடுவார் அப்படின்ட்டு அந்த உடம்பை நான் விட்டுடுறேன் அப்படின்றா. அப்போ அந்த உடம்பை தான் எடுத்து ருத்ரதாண்டம் ஆடும்போது ஐம்பத்தோரு இடத்துல அந்த அம்பாளுடைய சரீர அங்கங்கள் விழுந்தது. அது ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்.
அடுத்து சுவாமிகிட்ட கைலாசத்துக்கு வரணும் இல்லையா? சக்தி இல்லாமல் என்ன, தாய் இல்லாமல் என்ன ஆகும்? அப்போ ஹிமவான் கடும் தவம் இருக்கா. அப்போ ஹிமவானுக்கு புத்திரியாக ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையில் அம்பாள் குழந்தையாக வரா. அதை தான் பர்வதராஜன் வளர்க்குறதால அவளுக்கு இப்போ பார்வதி அப்படின்னு பேர். பராசக்தி குழந்தையாக வளர்ந்துட்டு வரா. ஐந்து வயது ஆனோடனே சிவ பூஜை பண்ணணும், நான் கைலாசத்துக்கு போயிட்டு பரமேஸ்வரன் நோக்கி தவம் இருக்க போகிறேன் அப்படின்றா. அங்கே ஸோ அம்பா அவ அப்பா அம்மா ரெண்டு பேரும், நீ குழந்தையாச்சே, அங்கே பனி தாங்காதே, அங்கே போயிட்டு தவம் இருக்கணுமா, இங்கே இரு அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த இடத்துக்கு போயிட்டு தவம் இருக்கும்போது தான் பரமேஸ்வரனுடைய அருள் கிடைக்கும் எனக்கு அப்படின்ட்டு கிளம்புறா. அப்போ போகும்பொழுது சொல்கிறா, அவள் அம்மா ஊ மா அப்படின்னு அழைக்கிறா. ஊனா குழந்தை, குழந்தையே, மா வேண்டாம், இது செய்யாத, போக வேண்டாம் அப்படின்றா. அதுவே அம்பாளுக்கு ஒரு நாமமாயிடுத்து உமா அப்படின்னு. காளிதாசனும் குமார சம்பவத்தில் சொல்லுவார் அழகா, உமேதி மாத்ரா தபசோ நிஷித்தா பశ్చాத் உமாக்கியாம் சுமுகி ஜகாம அப்படின்னு காவியத்தில் வர்ணிப்பார். அப்படி அந்த உமான்ற பேர், நீ இந்த வயசில் போய் தவத்துக்கு போகணுமா வேண்டாமா குழந்தை, இங்கே இரு அப்படின்றா. அந்த நாமந்தான் உமான்றது. அப்பேற்பட்ட அந்த இறைவனை அடைவதற்காக தவத்தின் மூலமாக சிவத்தை அடையணுன்றதை நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காகவே அம்பாள் அந்த திருவிளையாடல் செய்தார். அப்பேற்பட்ட அந்த விசேஷமான அப்போ அமைந்தது தான் உமான்ற நாமம். அப்பேற்பட்ட உமான்ற பராசக்திக்கு மகனாக புத்திரனாக இருப்பவருக்கு நமஸ்காரம்ன்றதை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் உமா புத்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.